அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை, அது அதிமுகவினுடைய கோட்டை, அதை யாரும் அசைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு முறையுமே வந்து வீரவசனம் பேசுவார். முதல் நாள் சுற்றுப்பயணம் கூட மேட்டுப்பாளையத்துலேருந்து தான் தொடங்கினார், கோயம்புத்தூர்லேருந்து. அங்கே மக்கள் ஆதரவே இல்லை, மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கடுத்து இரண்டாவது நாள் சுற்றுப்பயணமும் அதே மாதிரி தான் நடந்திருக்கிறது. மக்களோட ஆதரவு கொஞ்சம் கூட கிடையாது. எடப்பாடி பழனிசாமி திமுகவை பார்த்து சொல்கிறாரு, திமுக வந்து கூட்டணி நம்பி இருக்குது, நாங்கள் மக்களை நம்பி இருக்கிறோம் அப்படின்னு வந்து பேசுகிறாரு. ஆனால் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மக்கள் பூரா அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாட்டில் பேசிகிட்டு இருப்பார், நம்ம எதுக்கு அந்த இடத்துல நின்று கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிவிட்டு அவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கோயம்புத்தூர்லேயே எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது நாள் சுற்றுப்பயணத்திலேயே தெரிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி சுற்றி இருக்கிற அந்த கொஞ்சம் கூட்டங்களை வச்சு கேமராவை வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணி இவ்வளவு கூட்டம் இருக்குது அப்படின்னு தான் காமிக்கிறாங்களே தவிர, கொஞ்சம் கேமராவை மேலே தூக்குனாலோ கொஞ்சம் பின்னாடி இழுத்தாலோ கூட்டம் இருக்காது. மக்களை நம்ப வைக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ எல்லா வேலைகளுமே வந்து செய்கிறாங்க. நேற்று வடவள்ளியிலேருந்து பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு பாயிண்டுகளாக தான் வந்து பேசுவாங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் ஒவ்வொரு பாயிண்டாக போய் பேசணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பேசி இருக்கிறார். பேசணுன்னு பார்த்தீங்கன்னா போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் அப்படியே கரை புரண்டு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. கோயம்புத்தூர்ப்பா கொங்கு மண்டலம், அவர் வந்து கொங்கு மண்டலத்துக்காரரு, கூட்டங்கள்லாம் வந்து அதிகமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கொங்கு மண்டலமாக இருந்தாலும் அதிமுகவுடைய தலைமை யார் அப்படிங்கிறத பார்த்து தான் மக்கள் வந்து முடிவே பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியும், காசை கொடுத்து எவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியும்? அப்படி காசு கொடுத்து கூட்டுற அந்த கூட்டமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் கலண்டு அவங்க வாட்டில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. வந்தால் நம்ம வந்த வேலை முடிஞ்சு அவர் பாயிண்ட்டுக்கு வந்தார், இனி அவர் பேச்சை நம்ம எதுப்பா கேட்கணும், அவர் பொய்யா சொல்லுவார், அதை பூரா நம்ம காது கொடுத்து கேட்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லாமே நகண்டு போயிட்டாங்க. கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய அதிமுகவோட எம்எல்ஏக்கள்லாம் என்ன பண்ணாங்க, கூட்டத்தை எப்படியாவது கூட்டி கொங்கு மண்டலத்தில் பெரிய செல்வாக்கு இருக்க மாதிரி காமிச்சிடணும்னு சொல்லி நினச்சாங்க. இரண்டாவது நாள் சுற்றுப்பயணமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. அதில் வேற எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருக்காருன்னா, நான் சாதாரண தொண்டனாக இருந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதை யாருமே வந்து ஏற்றுக்கிறவும் இல்லை, ரசிக்கவுமே கிடையாது. அதை எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி சாதாரண தொண்டனாக இருந்து இந்த அளவுக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியும்? எப்படி வந்தாருன்னு ஒரு கதைகள்லாம் இருக்கு இல்லையா? யார் யார் முதுகில் குத்துனாரு, யார் யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணார், இன்னைக்கு இந்த பொதுச் செயலாளர் பதவியை அடைவதற்கு வந்து இவர் என்னென்ன வேலைகள்லாம் பார்த்தார் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரியாமலா இருக்குது.
இன்றைக்கி ஒரு சாதாரண தொண்டன் வந்து பொதுச் செயலாளராக வர முடியுமா? இல்லை பொதுச் செயலாளரை தான் தேர்ந்தெடுக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் ஒற்றை தலைமைக்கு வரணும். எம்ஜிஆருடைய கட்சி விதியவே மாற்றி தானே இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளர், நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா, தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்களா அப்படிங்கிறதால ரொம்ப முக்கியம். இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட ஏதோ 1-2 பேர் வந்து அவங்கள சுற்றி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த கொஞ்சம் தொண்டர்களுமே விலகி வந்துட்டாங்க. எங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னா ஐயா OPS அவர்கள் பக்கம்தான் வந்திருக்கிறாங்க. நேற்று வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? பிஜேபியோட கூட்டணியே இல்லைன்னார். 2024 2026 இந்த தேர்தலெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை வந்து அவங்க பின்னாடி இருக்கக்கூடியவங்கெல்லாம் நம்புனாங்க. ஓ, இவர் வந்து கூட்டணி வைக்க மாட்டார் போல அப்படின்னு சொல்லி நம்புனாங்க. அதை வச்சுக்கிட்டு பிஜேபி வந்து அதிகமாக வந்து விமர்சனம் பண்ணாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? பிஜேபியோட போய் கூட்டணி வச்சாங்க. பிஜேபியோட போய் கூட்டணி வச்ச உடனே என்ன, அவர் பின்னாடி இருந்த கொஞ்சம் தொண்டர்களுமே விலகிட்டாங்க. என்ன தலைமை சரியில்லை அப்படிங்கிறத கொஞ்சம் நம்பினவங்களும் வெளியில் வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வேற போகிற இடங்கள்லாம் என்ன சொல்கிறாரு, இன்னும் வந்து எங்களோட கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்கு வர இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது வந்து எப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் பொதுமக்களையும் ஏமாத்துகிற செயலை தான் எடப்பாடி பழனிசாமி இன்னும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஏமாத்துகிற வேலையை மட்டும்தான் செய்கிறாரு. இப்போ வந்து இன்னும் கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எந்த விதத்தில் வரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ 2024 தேமுதிக வந்து பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. இன்றைக்கி அவங்க நிலைமை என்ன ஆச்சு? அவங்க சொல்லிட்டாங்க, நான் வந்து கடலூரில் மாநாடு போட்டு அதில் தான் நான் வந்து கூட்டணி பற்றி அறிவிப்பேன் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி இந்த கூட்டணியில் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ரெண்டாக செதஞ்சு போச்சு. அப்பன் மகன் அப்படிங்கிற சண்டையில் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ரெண்டு பிரிவாக போயிருச்சு. இப்போ கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளையே தக்க வைக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்க போகிறாரு? அப்போ போகிற இடங்கள்லாம் சொல்கிறாரு, ஸ்டாலின் வந்து பயப்படுறாரு, நாங்கள் வச்சு பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கோம், அதனால வந்து ஸ்டாலின் வந்து பயப்படுறாரு, இந்த கூட்டத்தை கண்டாலே ஸ்டாலினுக்கு வந்து ஜுரம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த கூட்டத்தை கொஞ்சம் கேமராவை தூக்கி காமிச்சாங்கன்னா தெரியும் யாருக்கு ஜுரம் வரும் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமியே வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மீது அதிருப்தியில் தான் இருக்கிறாரு. முதல் முதலாக சுற்றுப்பயணம் வரணும், கொங்கு மண்டலத்தில் நம்ம வந்து ஆளுமைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறோம், கொங்கு மண்டலம் கோட்டைன்னு சொல்கிறோம், ஒரு பொதுமக்கள் வந்து பெரிய அளவில் அவங்களால கூட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு அவரும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மேலே அதிருப்தியிலே தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த பூரா மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா எதை எதையோ வந்து பேசுகிறார். எதை பேசினாலும் வந்து மக்கள் வந்து நம்பிடுவாங்களா?
அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாத ஒரு வார்த்தைகளாக தான் அவர் வந்து பேசுகிறார். தமிழக மக்களை மீட்போம், உரிமையை காப்போம் அப்படிங்கிறாரு. தமிழக மக்களை வந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி காப்பாற்ற போகிறார் அப்படிங்கிறதான நமக்கு தெரிஞ்சாகணும்ல. இருக்கக்கூடிய தொண்டர்களையே உங்களால் காப்பாற்ற முடியலை, கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை காப்பாற்ற முடியலை, மற்றபடி எப்படி நீங்கள் வந்து இது தமிழக மக்களை காப்பாற்ற போகிறீங்க, தமிழகத்தினுடைய உரிமையை வந்து மீட்க போகிறீங்க? அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2026 எப்படியாவது நம்ம முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறார். அதில் எல்லா கட்சிகளுக்குமே ஒரு அழைப்பு ஒன்று விடுறாரு. பிஜேபிக்கு அழைப்பு விடுறாரு, இது பாரிவேந்தருக்கு அழைப்பு விடுறாரு, இப்படி கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுறாரு. ஆனால் டிடிவி தினகரனுக்கு இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடவே கிடையாது. டிடிவி தினகரனை எடப்பாடி பழனிசாமியை ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவராகவே பொருட்படுத்தலை. ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார் தெரியுமா? அவங்க வந்து எங்களோட கூட்டணி இல்லை, அவங்க என்டிஏக்குள்ளே கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு கூட எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பிஜேபியினுடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை கையில் வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம வந்து தமிழகத்தில் கால் ஊன்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுமே வந்து செயல்படுறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, மேல்மட்ட நிர்வாகிகள்லையும் ஒரு இணக்கம் இல்லை, கீழே இருக்கிற தொண்டர்கள்ட்டையும் ஒரு இணக்கம் இல்லை, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அவங்கவுங்க வந்து ஒரு மாதிரியாக வந்து வெளியில் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில் மக்கள்கிட்ட காட்டிக்கிறதுக்காக இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா கீழ்மட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளும் இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சதை ஏற்றுக்கிறல, மேல்மட்ட நிர்வாகிகள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதை ஏற்றுக்கிறல. எடப்பாடி பழனிசாமிக்கு பல்விதமான நெருக்கடிகள் வந்து கொடுக்குறாங்க. அன்வர்ராஜா பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பிஜேபி வந்து தமிழகத்தை கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. செம்மலை என்ன சொல்கிறாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சா தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிறாரு. இவர் திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொன்னார், பிஜேபியோட கூட்டணியிலேருந்து விலகி வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. நத்தம் விஸ்வநாதன் என்ன சொல்கிறாரு, பிஜேபி அறவே ஆகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்படியெல்லாம் பேசினவங்க எடப்பாடி பழனிசாமி துரோகத்தின் மொத்த உருவமே அண்ணாமலைன்னு சொல்லி பேசினவர். அண்ணாமலை என்ன பேசினார், எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறி அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி பேசினார். இப்படியெல்லாம் பேச்சுக்கள் வந்து பேசின அந்த வீடியோக்கள்லாம் சமூக வலைதளங்களில் பரவும் போது இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ ஒரு மன வருத்தத்தோடு இருப்பாங்கல்ல. அப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு திடீர்னு போய் ஒரு கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா இதை யாரை காப்பாற்றுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ இந்த அதிருப்திகளை எல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமினால முடியலை. என்ன பண்ணார் அப்படின்னா, திடீர்னு ஒரு யோசனை வந்து கிளம்பு 2026 சட்டசபை தேர்தல் பிரச்சாரமாக இதை ஆரம்பித்து இதை ஒரு சுற்றுப்பயணமாக நம்ம போயிட்டோம்னா எல்லாத்தையும் நம்ம ஒரு வேனில் ஏற்றிட்டோம்னா எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க எல்லாரும் வந்து ஒருங்கிணைஞ்சிட்டாங்க, ஜெல் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருக்காரு. அதாவது எப்படின்னா, இன்னும் மனம் வந்து இன்னும் ஒன்று சேரலை, கட்சி கூட்டணி வந்து ஒன்று சேர்ந்துருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முழு பிஜேபியினுடைய தலைவராகவே மாறிட்டார் போல. அவர் அப்படித்தான் இப்போ அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து அப்படித்தான் தெரியுது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால யாருக்கு லாபம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் லாபம், அதிமுகவுக்கு மிகப்பெரிய நஷ்டம். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் வந்து யோசிக்காம தான் இந்த சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டு வர்றாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் தொண்டர்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறது அந்த கோயம்புத்தூரில் 2 நாள் சுற்றுப்பயணத்தையே தெரிஞ்சு போச்சு. அவருடைய சுற்றுப்பயணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இருக்கிற மாதிரி மீடியாக்களில் ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணுறாங்களே தவிர அவரை பார்ப்பதற்கு யாரும் வர்றதுக்கு தயாராக இல்லை. கூட்டப்பட்ட கூட்டங்களாவது அவர் பேசுகிற பேச்சை நின்று கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் எடப்பாடி பழனிசாமி வந்த உடனே எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. அவர் தனியாக அவர் யாரை பார்த்து பேசுகிறாருன்னு தெரியல, அவர் பாட்டில் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. கடைசியில் அந்த பாயிண்டுகளில் ஒரு 10-50 பேர் நிற்பாங்க. அவரை பார்த்து பேசிட்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர், அதிமுகவுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி இதுவரையிலும் அவர் பேச கிடையாது. ஏன்னா இரட்டை இலை சின்னம் வந்து இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. தேர்தல் ஆணையம் தான் அது முடிவெடுக்கும். எடப்பாடி பழனிசாமியுமே நீதிமன்றத்தை வந்து நாடி இருக்காரு. இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு சீக்கிரம் சீக்கிரம் விசாரிக்க ஒரு கால நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நீதிமன்றமும் வந்து நீதிமன்றத்தில் வந்து தேர்தல் ஆணையமும் வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்குறாங்க, விசாரித்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் சொல்லலை. நன்றி, வணக்கம்.